அனைவருக்கும் வணக்கம். thoothukudi மாவட்டத்தில் மின்சார வசதி கிடைக்கப்பெறாத ஃபார்ம் ஹவுஸ்க்கு எங்களுடைய kay tech solar நிறுவனத்தின் மூலமாக ஒரு சோலார் ஆஃப் கிரிட் சிஸ்டத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா thoothukudi மாவட்டம் kovilpatti, அதற்கு அருகாமையில் உள்ள சின்னமலைக்குன்று என்கிற கிராமத்தில் தான் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். எங்களுடைய வாடிக்கையாளர் Mrs. Susitha அவர்களுக்கு இந்த இடத்துல ஒரு இபி சர்வீஸை வாங்க முடியாத சூழ்நிலை, அதற்கான சொல்யூஷனாக எங்களுடைய அந்த சோலார் ஆஃப் கிரிட் சிஸ்டத்தை A to Z எங்கள் சைட்லேருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ரூம் செட்டப் மேலேயே எங்களுடைய சோலார் பேனலாக மவுண்ட் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பயன்படுத்திருக்க பேனல் மற்றும் பேட்டரி ரெண்டுமே நம்ம யூடிஎல் பிராண்டை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். யூடிஎலோட 540 வாட்ஸ் மோனோபெர்க் பேனல் ரெண்டு பேனலும் 150 AH பேட்டரி ரெண்டு பேட்டரியும் இந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதுபோக இடி மின்னல் போன்ற இயற்கை சீற்றங்களிலிருந்து பேனலுக்கு சேஃப்டி தர வகையில் இடிதாங்கி போஸ்ட் அமைச்சு அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பெர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சோலார் ஆஃப் கிரிட் சிஸ்டம் மூலமாக பகல் நேரங்களில் சோலார் மூலமாக கிடைக்கக்கூடிய எனர்ஜியை இந்த ரூமோட யூசேஜ் போக திரும்ப பேட்டரிக்கு அனுப்பிக்கிடும். இரவு நேரங்களில் நமக்கு வேண்டிய பவரை திரும்ப நம்ம பேட்டரியிலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த இடத்துல கஸ்டமரோட தேவைகள் பகல் நேரங்களோட இரவு நேரங்களோட தேவைகள் தான் அதிகமாக இருந்தது. ஸோ அதுக்கு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணது தான் இந்த டிஏ ஆஃப் கிரிட் சிஸ்டம். அதுபோக அவுட்டோர் வெளிச்சத்துக்காக இந்த இடத்துல சுற்றியுமே ஒரு 4 சோலார் லைட்டும் எங்கள் தரப்புலேருந்து அமைச்சு கொடுத்துருக்கோம். இதே போல் இபி வசதி கிடைக்கப்பெறாத உங்களோட ஃபார்ம் ஹவுஸாக இருக்கலாம், இல்லை கால்நடை போன்ற பண்ணைகளாக இருக்கட்டும், இது போன்ற இடங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க சோலார் ஆஃப் கிரிட் சிஸ்டத்தை சிறந்த முறையில் அமைச்சு கொடுக்குறோம். தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் தெரிந்த எங்களுடைய kay tech solar நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.